அவ்வா உங்களுடைய பாவத்தை அனைத்தையும் மன்னித்து விடுகின்றான் அவ்வாஹ் உங்களுடைய அனைத்து கவலையை நீக்கி விடுகின்றான் என்று கூறினார்கள் ஒரு மனிதனுக்கு உலகத்தில் அனைத்து கவலைகளும் நீங்கி மறுமையில் அவனுடைய அனைத்து பாவத்தையும் அல்லாஹ் மன்னித்து விட்டால் இதைவிட பெரும்பாக்கியம் அந்த மனிதனுக்கு என்ன இருக்க முடியும் அதனால் நபிசல்லாஹு அலி வசல்லம் அவர்கள் மீது நாம் அதிக அதிகமாக செலவத்து கூறுவோம் அல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்களின் மீது சாந்தியும் சமாதானத்தையும் அதிகப்படுத்துவோயாக அவர்களுடைய குடும்பத்தாரின் மீதும் சாந்தியும் சமாதானத்தையும் ஏற்படுத்துவோயாக அஸ்லாம் அலைக்கும்